ஐயா, குரு வழிபாடு உடையவர்கள் வந்து ஜோதிடத்தை நம்புவது சரியா?
குரு வழிபாடு பண்ணுறவங்க ஜோதிடம் பார்க்குறதுல என்ன தப்பு இருக்க முடியும்? என்ன தப்பு இருக்க முடியும்? குருவை வழிபடுறவங்க குரு தனக்கு கிடைப்பாரா, தனக்கு குருனுடைய அருள் தனக்கு கிடைக்குமா, கிரக சஞ்சாரப்படி எனக்கு சொல்லுங்கன்னு ஒரு ஒரு ஜோசியக்கார்ட்ட போய் கேட்குறதுல ஒன்றும் தப்பு இருக்க மாதிரி தெரியல. அவனுடைய ஆர்வம் என்ன? குருனுடைய கடாட்சம் எனக்கு கிடைக்குமா, குருனுடைய திருவடி எனக்கு கிடைக்குமா, குருனுடைய அருள் எனக்கு கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுக்கு ஒரு ஜோசியக்காரனை அண்டி கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? அவனுக்கு கொஞ்சம் காணிக்கை கொடுத்து பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அவனுக்கு அது ஒரு வருமானம் ஆச்சுல்ல. இவனுக்கும் வந்து அது சாதகமாக ஒரு பதில் சொன்னான்னா இவனுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது இல்லை. ஆஹா, குருனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது, கிடைக்கும். குரு அனுகிரகத்தினால தான் உங்களுக்கு சகலமும் நடக்குது. இதெல்லாம் ஒரு ஜோசிக்காரன் சொல்லும் போது இவனுக்கு நல்லா சந்தோஷமாகுது இல்லை. இன்னொன்று, சாமியே ஒரு பொண்ணினுடைய ஜாதகத்தை வந்து அவங்க பெற்றவங்க வந்து சாமி காலில் வச்சு, சாமி இவளுக்கு வரணும்னு எதுவுமே கூடி வரல சாமி, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஒன்றை சாமி அந்த ஜாதகத்தை கையில் வாங்கி பார்த்துக்கிட்டு அதை வந்து திருப்பி அந்த அம்மா கையிலே கொடுத்து, ஒரு நல்ல ஜாதகம் பார்க்குறவரை பார்த்து பாருங்கம்மா, உங்கள் பொண்ணுக்கு சீக்கிரம் நல்லது நடக்கும்மான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். இந்தோ போகிற சாமின்னு சொல்லிட்டு வந்தம்மா போகும். அது வரைக்கும் வந்த ஜாதகத்தை தான் பார்த்துட்டு போனாங்க. இவங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜாதகக்காரனை பார்க்கல. இவங்க இந்த பொண்ணு ஜாதகத்தை எடுத்து போய் பார்க்கல. சாமி சொன்னோடனே பார்க்க போகிறாங்க. அப்போ வந்த டிவோட்டியில் ஒருத்தன் வந்து ஜோசியம் பார்க்குறவன், ஜாதகம் பார்க்குறவன், அவனுக்கு ஒரே ஆச்சரியம். சாமி நீங்கள் ஜாதகம்லாம் பார்ப்பீங்களா? நீங்கள் சொல்லுங்கள் சாமி, உங்கள் பிறந்த தேதி நேரம் இது மட்டும் சொல்லுங்கள் சாமி, உங்கள் ஜாதகத்தை கணிச்சு சொல்கிறேன் சாமி அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ பப்பா ராம்தாஸ் சொன்ன வார்த்தைகளை வந்து சுவாமி சொல்கிறார். பப்பா ராம்தாஸ்ட்ட இதே மாதிரி ஒரு ஜோசியம் சொல்கிறவன் வந்து கேட்கும்போது பப்பா சொல்லுவார், பப்பா இது Ramdas plays football with the planets பார். கிரகங்களை கால்பந்து மாதிரி விளையாடுறேன், எனக்கு எதுக்கு நீ ஜா ஜாதகம் பார்க்க போகிற, ஜோசியம் பார்க்க போகிற, நான்லாம் கிரகங்களை வந்து ஃபுட்பாலே விளையாடுவேன் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. நான் வந்து யாருன்னா எங்கள் அப்பாவுடைய பிள்ளை தான். அப்போ உங்களுக்கு ஜாதகத்தை நம்பிக்கை இல்லையான்னு கேட்பான். அதுக்கு சிரிப்பார் சிரிப்பார், அந்த சிரிப்பு சிரிப்பார், அவன் ஏஞ்சி போயிடுவான். ஸோ ஜாதகத்தில் அவருக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது இல்லை கேள்வி. ஒருத்தருடைய மனசுக்கு அமைதி எப்படி கொடுக்கணுங்கிறது தான் கேள்வி. வந்து கேட்டவங்க அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அந்த நம்பிக்கையை சாமியே இங்கே எடுக்கணும். நல்ல ஜாதகக்காரனை போய் பாருங்கன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதை அவங்க கேட்கறதுனால அவங்களுக்கு அமைதி கிடைக்குன்னா சாமியே அதை வந்து சொல்லக்கூடாது.
சொல்லலாமே. அவங்களுடைய தேவை என்னையோ அதை சாமி செய்ய சொல்கிறார், அதை பார்க்க சொல்கிறார். அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, பார்க்குறாங்க. இதில் சாமிக்கு என்ன போச்சு? சாமி தனக்குன்னு வரும்போது he plays football with the planets. அவர் தனக்குன்னு பார்த்து என்ன செய்ய போகிறார்? நான் தான் ஒன்று கிடையாதுன்னு சொல்கிறாரே, நானே இல்லைன்னு சொல்கிறாருல்ல. அதனால் அவருக்குன்னு வரும்போது the planets are nothing but footballs. ஆனால் மற்றவங்களுக்கு அதில் நம்பிக்கைன்னு இருக்கும்போது அவ்வளவு தூரத்துக்கு கனிவாக சொல்கிறாரு, போய் மற்றவங்ககிட்ட போய் ஜாதகம் பாரு, அப்பா அருள் புரிவார், உன் பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இதை விட ஒரு பக்தனுக்கு வேற என்ன வேணும்?